நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் ஒடிசாவின் ஜெய்ப்பூரை சேர்ந்த சுபம் குமார் பரல். முன்னதாக எனது உள் உலகம் ஆழமான எதிர்மறையால் நிரம்பியிருந்தது. தொடர்ந்து உள் உரையாடல்களும் கடந்த காலத்தின் தொடர்ச்சியான முன் சுமந்து செல்லுதலும் இருந்தன. எனது வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை. நான் எனது வாழ்க்கையில் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தேன். கடினமாக உழைத்த போதிலும் எனக்கு சரியான ஊதியம் கிடைக்கவில்லை. எனது வாழ்க்கையில் எந்த வளர்ச்சியும் இல்லை. இதன் காரணமாக நான் மன ரீதியாக பாதிக்கப்பட்டேன். எனக்கு பயம் இருந்தது. என்னை வெளிப்படுத்த பயம், என்னை பிரதிநிதித்துவப்படுத்த பயம், மேலும் எந்த பணியையும் முடிக்க பயம். சூழ்நிலைகள், மக்கள் மற்றும் வேலை பற்றி நான் மிகவும் தீர்ப்பளிக்கும் தன்மை கொண்டவனாக இருந்தேன். எனக்கு தொடர்ந்து மோதல்கள் இருந்தன. நான் மிகவும் சுயநலமாக இருந்தேன். 81,000 தீக்ஷா யக்ஞத்தில் மற்றும் பல்வேறு பரம்ஜோதி செயல்முறைகளில் பங்கேற்ற பிறகு எனக்குள் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கின. உள் போராட்டம், மோதல், பயம், உள் உரையாடல்கள் மற்றும் தீர்ப்புகள் பெருமளவில் குறைந்துவிட்டன. இப்போது உள் உரையாடல்கள் எழுந்தாலும் அவை இனி என்னை தொந்தரவு செய்வதில்லை. என் தன்னம்பிக்கை, விளக்க காட்சி திறன் மற்றும் பேசும் திறன் குறிப்பிடத்தக்க அளவிற்கு அதிகரித்துள்ளன. எனக்குள் அமைதி நிலவுகிறது. நீண்ட வேலை நேரத்திற்கு பிறகு நான் சோர்வாக உணரவில்லை. எனது தொழில் வாழ்க்கை வளரத் தொடங்கியுள்ளது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடனான எனது பிணைப்பு வலுவடைந்துள்ளது. என் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் அவர்களின் தெய்வீக இருப்பு என்னை வழிநடத்துவதை உணர்கிறேன். நான் காரணமற்ற மகிழ்ச்சியை அனுபவித்து வருகிறேன். பக்தி நிறைந்த இதயத்துடன் என் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதங்களுக்கு நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றென்றும் அவர்களின் தாமரை பொற்பாதங்களில்.